நம்ம தமிழ் சினிமாவில் பெஸ்ட் டூ டைரக்டர்ஸ்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைய பேர் மணிரத்னம், ஷங்கரோட நேமை சொல்லுவாங்க. மணிரத்னம் பொன்னியின் செல்வன்னு ஹை பட்ஜெட்ல ஒரு பீரியட் மூவி எடுக்க போறாரு. shankar அண்டர் வாட்டரை பேஸ் பண்ணி ஹை பட்ஜெட்ல ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி எடுக்க போறாரு. இதுல ஜாக்கி சான், ரித்திக் ரோஷன், நம்ம தளபதி விஜய்னு மூணு பேரை லீட் ரோல்ல பிளே பண்ண வைக்க shankar பிளான் பண்ணியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. shankar நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனோட இந்தியன் 2ஓட ஷூட்டிங்கை சில காரணங்களால இப்போ ஸ்டாப் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம shankar இப்போ இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி அதுல ரொம்ப பிஸியா இருக்காராம். நம்ம vijay பொன்னியின் செல்வன்ல நடிக்க முடியாம போனதுக்கு ரீசனே ஷங்கரோட இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவினும் ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்த மூவி கன்ஃபார்ம் ஆச்சுன்னா 2020ல ஸ்டார்ட் ஆகும். நம்ம விஜய்க்கு இந்த படம் தளபதி 65 இருக்க வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே மாதிரி இந்தியன் பாக்ஸ் ஆஃபீஸ்ல இதுக்கு முன்னாடி இந்தியன் மூவிஸ் பண்ண எல்லா பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டையும் கண்டிப்பா இந்த படம் பிரேக் பண்ணும். shankar எடுக்க போற இந்த அண்டர் வாட்டர் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவில நம்ம தளபதி vijay பண்ணா எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்க பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Trendswood Tvக்கு.